சென்னையில் கோயம்பேடு பக்கத்தில் இருக்கிற குறுங்காலீஸ்வரர் கோயில், சிவன் கோயில் அது. அது பக்கத்தில் இருக்க மண்டபத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 Rahu கால டைமில் குழந்த பாக்கியம், மற்ற என்ன வேண்டுதல்னாலுமே வந்து கூட்டு பிரார்த்தனையாக பண்ணுறாங்க. இன்னொரு விசேஷம் என்னென்னா, அங்கேயே பேப்பரும் தருவாங்க. நம்ம வேண்டுதலை எழுதி அங்கே கொடுத்துடணும். பேப்பர் வாங்கின இடத்துலையே கொடுத்தீங்கன்னா அப்படின்னா சாமிக்கிட்ட பாத்திரத்துலேயே வச்சுருவாங்க அந்த நம்ம வேண்டுதலை. அதனால் கூட்டு பிரார்த்தனை இது ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் நாலாவது வாரம் 5 வாரம் கணக்கு இல்லையா, அதில் ஒரு வாரம் வந்து விளக்கு பூஜை நடக்கும். ஒரு வாரம் வந்து யாகம் வளர்ப்பாங்க. இந்த தூண்லலாம் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன சாமிகள்லாம் இருக்கும். 2-3 கிளிப்ஸ் தான் எடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் யாருக்கெல்லாம் அந்த மண்டபத்தில் இருக்க சாமிகள்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வாட்டி வீடியோ நல்லா அந்த சைடில் இருக்க தூண்லலாம் நிறைய சிற்பங்கள் இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் இப்போ 2 வாரமாக போயிட்டுருக்கேன். சென்னையில் யாருக்கெல்லாம் வந்து இருக்கீங்களோ பக்கத்தில் கண்டிப்பாக 5 வாரம் போய் கலந்துக்கங்க. குழந்த பாக்கியம் மட்டும் இங்கே பக்கத்து வீட்டில் வந்து ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு வந்து 5 வாரம் தொடர்ந்து போய் அவங்க வீட்டில் குழந்த பிறந்தது அவங்களுக்கு. அதனால் ரொம்ப போகணுன்னு நினச்சிட்டு இருந்து நானே இப்போ தான் சமீபத்தில் தான் போக ஆரம்பிச்சிருக்கேன். எல்லா குழந்த பாக்கியன்ட்டு இல்லை, எல்லா விசேஷத்துக்கும் நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதுக்கு 5 வாரம் போனால் நான் ரொம்ப நல்லது சொன்னாங்க. ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.